இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் இறையாற்றலின் ஆசீர்வாதத்தோடும் ஜோதிலிங்கத்தோட ஆசீர்வாதத்தோடும் உங்கள் வாழ்க்கையில் அறம்பொருள் இன்ப மகிழ்ச்சி பேரின்பம் எல்லாம் பெற்று வளமோடு நலமோடு வாழ வாழ்த்துகின்ற நண்பர்களே. அந்த வகையில் இந்த ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்களை பற்றி பார்க்க போகின்ற நண்பர்களே, குரு பயிற்சி ஆகிவிட்டது. எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு வந்த குரு பயிற்சி ஆகிவிட்டது. இன்னும் குரு பயிற்சிக்கான பலன்கள் தெரியவில்லையே தெரியவில்லையே என்று சொல்பவர்களுக்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிக் கொண்ட நண்பர்களே, குரு பயிற்சியாகட்டும், கோச்சார ரீதியாக சனி பயிற்சியாகட்டும், ராகுகேது பயிற்சிகளாகட்டும், ஆகக்கூடிய எல்லா கிரக பயிற்சிகளும் சரி 40% பலன்களை தான் தரும் கோச்சாரங்கள். இதை தாண்டி உங்களுடைய பெயருக்கான வைப்ரேஷனுக்கு உங்களுக்கான சுய ஜாதகத்தை எடுத்து அந்த சுய ஜாதகத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு தகுந்தாப்புல உங்கள் பெயர் அமைந்திருக்கின்றதா, உங்களுடைய கிரகத்திற்கு ஒரு மனிதனுக்கு ஒரு 4 கிரகங்கள் ஆளுமையோடு பலத்தோடு இருந்தால் போதும், அதற்கு சாதகமாக பெயர்கள் இருக்கின்றதா என்பதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். இது சம்பந்தமாக நியூமராலஜி அப்புறம் நேமாலஜி பதிவுகளை பற்றி விரிவாக நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இதை தாண்டி உங்களுடைய நல்ல ஜோதிடத்தை காமிச்சு உங்களுக்கான திசா புத்தி பலன்கள், இப்பொழுது என்ன திசை போயிட்டுருக்கு, இப்போ என்ன இது போயிட்டுருக்குங்கிறத வந்து அதுக்கான அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுத்துக்கொள்ளுங்கள் நண்பர்களே. ஆகவே இது 40% பலன்கள் தான். ஆனால் 40% பலன்கள் கண்டிப்பாக பலன்களை தரும் என்பதால் இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கின்றது எப்படி என்று பார்ப்போம் நண்பர்களே. குரு பெயர்ந்து விட்டாலும் உண்மையில் குரு பெயர்ந்த உடனே அஸ்தங்கத்துக்கு ஆகிவிட்டது. குரு வந்து மேசராசிக்கு எல்லோருமே நல்லா இருக்கு என்று தான் சொல்லிட்டு இருக்காங்களே, இன்னும் வந்து நல்லது கண்ணு கெட்டினவர்களும் தூரலையே, அப்படியே வந்து பஞ்சுக்குள்ளே வச்சு அடைச்ச மாதிரியே தானே இருக்குது, கல்லுக்குள்ளே போட்ட கிணத்துக்குள்ளே போட்ட கல் மாதிரி தானே இருக்குது அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கிறவெல்லாம் கவலைப்பட வேண்டாம் நண்பர்களே. ஜூன் 3ஆம் தேதி காலையில் வந்து குரு அஸ்தங்க நிவர்த்தியாகின்றார். அஸ்தங்கமாகி முழு பலத்தோடு அடுத்த ஒரு 11 மாத காலத்துக்கு இருக்க போகின்றார். ஆனால் 2ஆம் இடத்தில் இருக்கும் குரு கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை செய்வார். அதே போன்று ஆண்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடியதும் மாத கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கிரகங்களுமே உங்களுக்கும் நல்லா இருக்கின்றது. சுக்கிரன் ஆட்சி பெற்று 2ஆம் இடத்தில் நல்ல பலமாகத்தான் இருக்கின்றார் குருவோடு சேர்ந்து. அதோடு மட்டும் இல்லாமல் புதன் அந்த இடத்தில் ரொம்ப பலமாக இருக்கின்றார். சனி 11ஆம் இடத்தில் 10 கூடிய சனி வந்து 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கின்றது. விரயஸ்தானத்தில் ராகு இருந்தாலும் கேது அவரோட அமைப்புகள் உங்களுக்கு ஒரு மாதிரி அமைப்புகள் இருந்தாலும் மெயினான கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கின்றது நண்பர்களே. கோச்சாரம் அப்படி என்று பார்க்கும்போது கிறிஸ்டல் கிளியராக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய நிகழ்வுகள், நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே ஜூன் மாதாந்தேதிக்கு அற்புதமாக அமோகமாக இருக்கப்படுகின்றது. எஜுகேஷனுக்காக மேசராசி மாணவர்கள் அனைவருமே நீட் தேர்வில் பாஸ் பண்ணி அடுத்தடுத்த எக்ஸாமினேஷன்ஸ் ரிசல்ட்லாம் வச்சு நல்லா காலேஜ் கிடைக்குமா, நாங்கள் வந்து ரேங்கிங்கில் கிடைக்கக்கூடிய காலேஜ் எங்களுக்கு வந்து கவுன்சிலிங்கில் நாங்கள் எதிர்பார்க்குற காலேஜ் கிடைக்குமா, நாங்கள் எதிர்பார்க்குற படிப்பு கிடைக்குமா, எங்களுக்கு வந்து நல்ல லைஃப் அமையும் அப்படிங்கிற அத்தனை மாணவர்களும் கண்டிப்பாக அற்புதமான கல்வி, உங்களுக்கு பிடித்தமான உங்களுக்கு தேவையான கல்விகள் கிடைக்கும். ஏனென்றால் இந்த நேரத்தை விட்டால் எந்த நேரமும் உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம் இல்லை. என்னை பொறுத்தவரையிலும் மேசராசிக்கு இந்த 11 மாத காலங்கள் பொன் காலண்டுகள் தான். அதே போன்று இந்த ஜூன் மாத பலன்களை எடுத்து பார்க்கும்போது முழு பலன்களும் உங்களுக்கு சாதகமாக பிரித்து வரக்கூடிய நாட்கள் தான் இருக்கின்றது. அதை தாண்டி உங்களுக்கு வந்து 15ஆம் தேதிக்கு அப்புறம் சில கிரகங்கள் உங்களுக்கு மாறி உங்களுக்கு இன்னும் சாதகமாகத்தான் உட்காருகின்றது. ஆகவே ஜூன் மாதம் அமோகமாக இருக்கின்றது. அதே போன்று வேலை இல்லாமல் இருப்பவர்கள், வேலை தேடி அலைந்து கொண்டிருந்தவர்கள், ஜென்ம குருவில் வெளிநாட்டு யோகங்கள் சென்று கொண்டிருப்பவர்களெல்லாம் ஜூன் மாதத்தில் முயற்சி பண்ணுங்கள். இல்லை அவங்களே உங்களை கூப்பிட்டு நல்ல கம்பெனியில் நல்ல நல்ல வேலைகளுக்கான ஓப்பனிங்ஸ் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி குழந்தை பெருப்புக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்க மேசராசி நண்பர்கள் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு வருஷமாக வந்து ஊசி இன்ஜெக்ஷன், ஐயுஐ, ஐயுஎஃப் இப்படி என்னமோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கணும், எல்லாமே ஃபெயிலியர் தான் இருக்குது. இது என்னைக்கு தான் விடிய காலம் வருதுன்னு கவலையோடு இருக்கும் மேசராசி நண்பர்களே, உங்களுக்கு இதோ வந்துட்டது விடிய காலம். இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சி மிக அற்புதமாக இருக்கும். உங்கள் கையில் அற்புதமான ஒரு குழந்தை இருக்கும். திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் மேசராசி நண்பர்களும் திருமணத்துக்கான காலம் கைகூடி வந்துவிட்டது. அதே போன்று வளகாப்பு போன்ற நல்ல காரியங்களும் கண்டிப்பாக ஜூன் மாத ஆரம்பத்தில் உங்களுக்கு ஒரு சுப காரியத்திற்கான ஒரு பிள்ளையார் சொல்லி போடப்படும் நண்பர்களே. அடுத்த ஓராண்டு காலத்துக்கான நல்ல நிகழ்வுக்கான ஒரு பிள்ளையார் சொல்லி ஒரு அனுமானம், ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்க இருக்கும். ஆகவே மேசராசி நண்பர்களே, கவலையெல்லாம் மூட்டை தூக்கி வைத்துவிட்டு கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது விதியை மதியால் வென்று, மதியையும் விதியால் வென்று உங்களை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய புத்திசாலித்தனத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். நல்ல பரிகாரங்கள் நான் ஜோதிலிங்கத்தை பரிகாரத்துக்கு சொல்லியிருக்கின்றேன். ஆரம்பத்திலே வந்து மேசராசிக்கு ஒரு தடவையாச்சும் சோம்நாத் சென்று வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நிறைய நண்பர்கள் போயிட்டு வந்து அனுபவத்தை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதே மாதிரி குரு பயிற்சி பலனானோனே அதுக்குரிய கோயில்கள் தென்குடி திட்டை சென்று வாருங்கள் என்று சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அதுக்கான பலன்களையும் செய்துவிட்டு அதுக்கான பரிகாரங்களையும் செய்துவிட்டு காத்திருக்கக்கூடிய நண்பர்களை உங்கள் அனைவருக்கும் நன்மை பயக்கும் ஒரு மாதமாக. ஏன்னால் கிரகங்கள் அப்படியே அள்ளி போட்ட மாதிரி அழகாக அப்படியே செட் பண்ணிட்ட மாதிரி மேசராசிக்குனே உருச்சி வச்ச மாதிரி ஒரு மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஜூன் மாதம்தான். மேசராசிக்கு வெற்றி மேல் வெற்றி. படிப்புலாகட்டும், திருமணமாகட்டும், குழந்தை பேராகட்டும், வம்பு வழக்கு ஏதாச்சும் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அனைத்தையும் சாதகமாக முடித்துக் கொள்ளக்கூடிய காலகட்டங்கள் வருகிறது. ஆகவே மேசராசி என்பவர்களை கிரகங்கள் ஜாதகம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது உங்களுக்கான நன்மை விஷயங்கள்லாம் கொஞ்சோண்டு முயற்சியில் அப்படியே கிரகங்களே நடத்தி விடுங்கிறதுனால உங்களுடைய ஒரு 100% முயற்சி எடுத்துக்கிங்கன்னா அது ஒரு 200% 300% நல்லா அற்புதமாக உழைப்பை போட்டு முயற்சி எடுத்து இதுக்கப்புறம் கிரகம் நல்லா வரட்டும், சூழ்நிலைகள் நல்லா வரட்டும், அந்த கிரகம் அங்கே போட்டுன்னு படுக்கையில் படித்திருந்தவர்களாம் பாயும் புலியாக எந்திரிச்சு போகக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. மேசராசி நண்பர்களே, சூப்பராக அருமையாக ஃபென்டாஸ்டிக்காக ஜூன் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து உங்கள் வாழ்க்கை ஆரம்பிக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் ஜோஜோன்னு ஓஹோன்னு அப்படின்னு அமையக்கூடிய சூழ்நிலைகள் தான் இருக்கிறது. ஆகவே கவலையை விட்டு இனிமேல் பீரோவில் எப்படி பணத்தை எங்கே எடுக்கிறது, எங்கே வந்து நகை வாங்குறது, அதுக்கப்புறம் குழந்தை செல்வத்துக்கு தொட்டில் எங்கே கட்டுறது, அதுக்கப்புறம் இதுவரையிலும் கோயிலுக்குள்ளே அலைஞ்சிட்டு இருந்தால் என்ன எவ்வளோ வேண்டுதல் வச்சோம் அதெல்லாம் நடக்கவே இல்லைன்னு கவலைப்பட்ட மேசராசி என்பவர்களுக்கு எல்லோருக்குமே நான் சொன்ன மாதிரி குறிப்பாக பரணி நட்சத்திரம் போன்ற நட்சத்திரத்துக்கு தரணியாகக்கூடிய காலகட்டங்கள் வந்துட்டு சொந்தமாக ஒரு இடம் வாங்குவீர்கள், அதற்கான அமைப்பும் இருக்குது. வீடு வாங்குவதற்கான யோகங்களும் இருக்குது. நல்ல காரியங்கள் அனைத்தும் நடப்பதற்கான பிள்ளையார் சொல்லி போடும் மாதமாக ஜூன் மாதம் அமைகின்றது நண்பர்களே. இந்த மாதத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்வாங்கு வாழுங்கள், சந்தோஷமாக வாழுங்கள், அற்புதமாக வாழுங்கள் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. இது போன்று இன்னும் அற்புதமான பதிவுகளைக்கான நமது AMIRTHAHARA சேனல்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.